திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, பெரு பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். நாங்கள் உமையொரு பாகன் அடியவர் திருக்கூட்டத்தின் சார்பாக ஒன்பது கோயில்களில் படிச்சிட்டு இருக்கோம். அதில் இந்த ஐயம்பட்டியில் உள்ள மதுரை இது மீனாட்சி அம்மை உடனாகிய சுந்தரேச பெருமான் திருக்கோயில் அல்ல ஆரம்பித்து கூரையாக இருந்த ஒரு கோயில் இன்னைக்கு பெரிய கோ கோயிலாக ஆகி கும்பாபிஷேகம்லாம் நடந்துவிட்டது. இதில் ஆரம்பித்தது எப்படின்னா, திரு ஒவ்வொரு மாதமும் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு இங்கே நாங்கள் திருவாசகம் படிப்போம். அதுபோல் இது வரைக்கும் நூற்றி எட்டு திருவாசகங்கள் முறு முற்று பெற்றிருக்கின்றது. அத்தனையும் இந்த கோயிலுடைய நிர்வாகியும் ஸ்தாபகர்த்தருமான திரு சங்கரன் ஐயா அவர்கள் தான் அத்தனைக்கும் பொறுப்பு. நூற்றி எட்டு திருவாசகமும் இடைவெளி விடாமல், அதுதான் சிறப்பு. திருவாதிரை ஒவ்வொரு மாதம் திருவாதிரை நட்சத்திரத்து அன்றைக்கு திருவாசகம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டு வந்திருக்கிறது. இந்த இடத்திலே ஒரு சகஸ்ரலிங்கத்தை ஐயா அவர்கள் ஸ்தாபிதம் பண்ணி அதற்கு கும்பாபிஷேகம்லாம் பண்ணார். இந்த சகஸ்ரலிங்கம் என்பது ஆயிரம் லிங்கங்களை உடைய ஒரு லிங்க வடிவம். அது எப்படி, அதனுடைய விவரம் என்ன என்பதை சொல்லுவதற்கு நான் முனைகிறேன். உத்தரகோசமங்கை என்பது பாரத தேசத்தின் முதல் சிவன் கோவில் என்று எல்லோருக்கும் தெரியும். அந்த கோவிலிலே ஆயிரம் முனிவர்கள் ஒன்று சேர்ந்து தவம் இருந்து கொண்டிருக்கும் பொழுது சிவபெருமான் சிவஞான சிவஞான போதம் என்பதை அவர்களுக்கு உபதேசிக்கிறார். உத்தரகோச மங்கை என்றாலே பார்வதி தேவிக்கு சிவபெருமான் சிவஞான போதி போதத்தை போதித்தது என்ற பொருள்தான் அதற்கு அந்த ஊர் பெயராக அமைந்தது. அவர்கள் அப்படி சொல்லி கொண்டிருக்கும் பொழுது மண்டோதரி என்றைக்கு சிவபெருமான் குழந்தையாக இருக்கும் பொழுது அவள் மடியில் தவழும் பொழுது ராவணன் வந்து தொட்டால் அந்த இடம் தீப்பிழம்பாக மாறிவிடும் என்றும், இந்த உத்தரகோசமங்கையில் உள்ள அக்னி தீர்த்தத்திலே அந்த தீபம் தெரியும் என்றும், இந்த ஆயிரம் முனிவர்களும் அதிலே ஐக்கியமாகி சிவனோடு ஐக்கியமாக வேண்டும் என்றும் சிவபெருமான் சொல்லியிருந்தார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் அந்த நிகழ்ச்சி நடக்கிறது. அதாவது ராவணன் ராவணன் குழந்தையாக இருக்கின்ற சிவபெருமானை தொடும் பொழுது இந்த உத்தரகோசமங்கையில் உள்ள அக்னி தீர்த்தத்தில் தீயாக எழு எழுகின்றார் சிவபெருமான். அவரோடு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முனிவர்களும் ஐக்கியமாகி விடுகிறார். ஒருவர் மட்டும் அந்த சிவஞான போத ஏடுகள் தன் கையிலே இருந்ததனால் அந்த தீப்பிழம்பில் கலக்காமல் நின்று விட்டார். ஆக தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது முனிவர்களும் சிவபெருமானும் சேர்ந்து ஆயிரம் லிங்கங்களாக அந்த உத்தரகோசமங்கையிலே இருக்கின்றது. அதுதான் சகஸ்ரம். சகஸ்ரம்னா ஆயிரம், ஆயிரம் லிங்கங்கள் என்பது பொருள் சகஸ்ரலிங்கம் என்பதற்கு. இங்கே இந்த கோயில்லேயும் நாங்கள் நூற்றி எட்டு தடவை திருவாசகம் முடித்த பொழுது ஐயா சங்கரன் ஐயா அவர்கள் அந்த சகஸ்ரலிங்கத்தை ஸ்தாபித்திருக்கிறார் என்பது இறைவனுடைய கருணையும் அவருடைய கடாட்சமும் எங்களோடும் இந்த கோயிலோடும் இருக்கின்றது என்பது தெரிய தெரிய வந்தது. அதை இன்றோடு நூற்றி எட்டு திருவாசகம் முற்றோதல் முடிகின்றது. திருச்சிற்றம்பலம். பொன்னம்பலம். இந்த மீனாட்சி அம்மை உடனுறை சுந்தரேச பெருமான் திருக்கோயிலின் சிறப்பு இன்றைக்கு அங்கே ஆயிரம் லிங்கங்கள் கொண்ட சகஸ்ரலிங்கம் ஸ்தாபிக்கப்பட்டது. எல்லா கோயில்கள்லேயும் பெரும்பாலும் பார்த்தாக்கா அந்த ஆயிரம் லிங்கங்களை கொண்ட சகஸ்ரலிங்கத்தை சுற்றி வந்து நம்மால் வணங்க முடியாது. ஆனால் சங்கரன் ஐயாவினுடைய ஏற்பாட்டில் அதை தனியாகவே ஸ்தாபித்து அதை நம்ம ஒரு முறை சுற்றி வரும்பொழுது ஆயிரம் லிங்கங்களை நம் சுற்றி வந்த பலன் கிடைக்கும். அதனால் தனியாகவே ஸ்தாபித்து அதை சுற்றி வந்து வலம் வந்து வணங்குகின்ற அளவுக்கு ஐயா அவர்கள் செய்திருக்கிறார் என்றால் அவர்களுடைய எண்ணமும் அந்த இறைவன் மேல் கொண்டிருக்கின்ற பற்றியும் பற்றும் அதிலிருந்தே நமக்கு விளங்குகின்றது. உத்தரகோசமங்கையில் இருக்கக்கூடிய அந்த ஆயிரம் சகஸ்ரலிங்கத்தை நாம் பார்க்கலாம், வணங்கலாம், அவ்வளவுதான். அதை சுற்றி வர முடியாது. ஆனால் இந்த ஐயம்பட்டியில் உள்ள ம மீனாட்சி அம்மையுடன் ஒரு சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் இருக்கக்கூடிய சகஸ்ரலிங்கத்தை நாம் சுற்றி வந்து வணங்கக்கூடிய ஒரு பேற்றை நமக்கு அளித்தவர் ஐயா சங்கரன் ஐயா அவர்கள்தான். அவர்களுக்கு என்றென்றும் நன்றியும் வணக்கங்களும் உரித்தாகுக. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சதகம் ஆறு அனுபோகச் சுத்தி. திருச்சிற்றம்பலம். ஈசனே என் எம்மானே எந்தை பெருமான் என் பிறவி நாசனே நான் யாதும் ஒன்று அல்லா பொல்லா நாயான நீசனேனை ஆண்டாய்க்கு நினைக்க மாட்டேன் கண்டாயே. தேசனே அம்பலவனே செய்வதொன்றும் அறியேனே. செய்வதறியா சிறுநாயேன் செம்பொன் பாத மலர்காணா. பொய்யர் பெரும் பேரத்தனையும் பெறுதற்குரியேன் பொய்யிலா. மெய்யர் வெறியார் மலர்பாதம் மேவ கண்டும் கேட்டிருந்தும் பொய்யனே நான் உண்டுடுத்திங்கு இருப்பதானேன் போரேரே. போரேரே நின் பொன்னகர்வாய் நீ போந்தருளி இருள் நீக்கி. வாரேரிளமென் முளையாளோடு உடன் வந்தருள அருள் பெற்ற சீரேரடியார் நின் பாதம் சேர கண்டிங்கு கண் கெட்ட. ஊரேராயிங்கு உழல்வேனோ கொடியேன் உயிர்தான் உளவாதே. உளவா காலம் தவமெய்தி உறுப்பும் வெறுத்திங்கு உனை காண்பான். பலமாமுனிவர் நனிவாட பாவியேனை பணி கொண்டாய். மலமா குரம்பை இது மாய்க்க மாட்டேன் மணியே உனை காண்பான். அளவா நிற்கும் அன்பு இலேன் என் கொண்டெழுகேன் எம்மானே. மானே நோக்கி உமையாள் பங்கா வந்திங்கு ஆட்கொண்ட தேனே அமுதே கரும்பின் தெளிவே சிவனே தென் தில்லை. கோனே உன் தன் திருக்குறிப்பு கூடுவார் நின் கலக்கூட. ஊனார் புழு கோடிது காத்திங்கு இருப்பதானே உடையானே. உடையானே நின் தனை உள்கி உள்ளம் உருகும் பெருங்காதல். உடையாருடையாய் நின் பாதம் சேர கண்டிங்கு ஊர் நாயே. கடையானே நெஞ்சி உருகாதேன் கல்லாமணத்தேன் கசியாதேன். முடையார் புழு கோடிது காத்திங்கு இருப்பதாக முடித்தாயே. முடித்த ஆறும் என் தனக்கே தக்கதே முன்னடியாரை.
பிடித்த ஆறும் சோராமல் சோரனே நிங்கு ஒரு தீவாய். துடித்த ஆறும் துகிலிரையே சோர்ந்த ஆறும் முகம் குருவேர். பொடித்த ஆறும் இவை உணர்ந்து கேடன் தனக்கே சூழ்ந்தேனே. தேனை பாலை கண்ணலின் தெளிவை ஒளியை தெளிந்தார்த்தம் ஊனை உருக்கும் உடையானை உம்பரானை வம்பனேன். நான் நின்னடியே நீ என்னை ஆண்டா என்றால் அடியேற்கு தானும் சிரித்தே அருளலாம் தன்மையாமென் தன்மையே. தன்மை பிறரால் அறியாத தலைவா பொல்லா நாயான உண்மை ஏனை ஆண்டு ஐயா புறமே போக விடுவாயோ. என்னை நோக்கு வார் யாரே என்னான் செய்கேன் எம்பெருமான். பொன்னே திகழும் திருமேனி என் தாயெங்கு புகுவேனே. புகுவேனெனதே நின் பாதம் போற்றும் அடியாருள் நின்று நகுவேன் பண்டு தோள் நோக்கி நாணம் இல்லா நாயினேன். நெகுமண்பில்லை நினை காண நீ ஆண்டருள அடியேனும் தகுவனே என் தன்மையே என் தாயந்தோ தரியேனே. திருச்சிற்றம்பலம் மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. யோகாம்பாள் சமேத ஆத்மநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. மட்டுவார்குழலி அம்மன் சமேத தாயுமான ஈஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. நறுங்குழல் நாயகி சமேத எறும்பீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.